குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்ப்பது திருமண பொருத்தம். அதில் நான்காவதாக வரக்கூடிய பொருத்தம்னு பார்க்கும்போது ஸ்ரீ தீர்க்க பொருத்தம். இந்த பொருத்தத்தை பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கலாம். திருமண பொருத்தத்தில் ஒவ்வொரு பொருத்தமும் ஒவ்வொரு பலனை கொடுக்கும். அந்த வகையில் ஸ்ரீ தீர்க்கம் பார்த்தீங்கன்னா மணமக்களுடைய வாழ்க்கை நீண்ட காலம் நீடிக்க இந்த ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் பார்க்கறது ரொம்ப அவசியம். ஸ்ரீ தீர்க்கம் அப்படின்னாவே பொருள் வளத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் வழங்குவது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். திருமணம் வாழ்க்கை நீண்ட காலம் நீடிக்க உதவுவது இந்த ஸ்ரீ தீர்க்க பொருத்தம். திருமணத்துக்கு பின்னாடி பெண்ணுடைய ஆயுட்காலம் கணவனின் நட்சத்திரத்தால் எவ்வாறு மாறுபட போகுது அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய பொருத்தங்கிறது இந்த பொருத்தம். ஸ்ரீ தீர்க்கம் அப்படிங்கிறது பெண்ணின் தீர்க்கம், அப்படி இல்லைன்னா ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தை ஆணின் நட்சத்திரத்தை தொடர்பு வச்சு எந்த விதமாக மாறுபாடு அடைகிறது அப்படிங்கிற பொருத்தம் தான் இந்த பொருத்தம். பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் 7க்குள்ளே வந்தால் பொருத்தம் கிடையாது. 7க்கு மேலே 13 வரை வந்தால் அது மத்தியம பொருத்தம். 13க்கு மேலே 13 நட்சத்திரத்துக்கு மேலே வந்தால் உத்தமம். ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பொருத்தம் இல்லைன்னா கூட பெண்ணினுடைய ஜாதகத்தில் 6ஆம் ஸ்தானம் மற்றும் பார்த்தீங்கன்னா 8ஆம் ஸ்தானம், அல்லது பார்த்தீங்கன்னா ஆணுடைய ஜாதகத்தில் 12ஆம் ஸ்தானம், அப்படி இல்லைன்னா 2ஆம் ஸ்தானத்தை இதன் மூலியமா நம்ம பார்க்கலாம். பெண்ணினுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது, ஆயுள் எப்படி இருக்குது அப்படின்னு இந்த பாவங்கள் மூலியமாக நம்ம கணக்கீடு செய்ய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்ணுடைய நட்சத்திரம் கார்த்திகை, ஆணின் நட்சத்திரம் சதயம் அப்படின்னா பெண்ணின் நட்சத்திரம் முதல் கார்த்திகை 1, ரோகிணி 2, மிருகசீரிஷம் 3 அப்படின்னு எண்ணிட்டு ஆணுடைய நட்சத்திரம் சதயம் 22வது நட்சத்திரமாக வரும். இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தீர்க்கம் உண்டு. பெண்ணின் நட்சத்திரம் அஸ்வினி அப்படின்னா சித்திரை முதல் ரேவதி வரை உள்ள ஆணின் நட்சத்திரங்களுக்கு ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் அமையும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது 13 நட்சத்திரங்களுக்கு மேற்பட்டவை. பரணி முதல் அஸ்தம் வரை பார்த்தீங்கன்னா 13 நட்சத்திரங்கள் உட்பட்ட ஆண் நட்சத்திரங்களுக்கு ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது மட்டும்தான் விதியா அப்படின்னு கேட்டீங்க, இது கண்டிப்பாக விதி கிடையாது. இதற்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா விதி விலக்குகள்ங்கிறது இருக்குது. பெண்ணின் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடம் 8ஆம் இடத்துல அமைந்துள்ள கிரகங்கள், அப்படி இல்லைன்னா அந்த வீட்டுக்குரிய கிரகம் எங்கு அமைஞ்சிருக்கு, அந்த இடம், அதனுடைய வலிமை ஆகியவற்றை தெரிஞ்சுக்கிட்டு தான் பின்னாடி தான் நம்ம இதை பற்றி முடிவுக்கு வரணும். இந்த ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இருந்தால் திருமகள் கடாட்சமும் சுபிட்சமும் நீடிக்கும். சகல விதமான சம்பத்துக்கள் செல்வம் விருத்தியாகும். இந்த முறையை பின்பற்றி நம்ம ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நம்மளால் கணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.